இங்கே பார்த்தோன்னா காவேரி பிரச்சனை அந்த ஓடுது ஓடுது ஓடிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு டிவியில் வர நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்ம கங்கா செம்மையாக டென்ஷன் ஆகியிருக்காங்க போல். உடனே வயிறு வலி வந்துடுச்சு. வயிறு வலி வந்தோடனே வீட்டில் இருக்கவங்க பூராமே பயப்படுறாங்க. உடனே குமரனோட அம்மா வந்து ஏதாச்சும் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஏதாச்சும் ஆச்சு நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்றாங்க. டாக்ஸிக்கு கார் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள், டக்குன்னு நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அப்படியே கங்கா பார்த்தோன்னா ஒன்றுமில்ல ஒன்றுமில்லன்றாங்க. ஆனால் வயிறு வலிக்குதுன்றாங்க. வீட்டில் இருக்கவங்களாம் ஐயோ நான் என்ன தான் பாவம் பண்ணணும், இவ்வளோ பிரச்சனை அடுத்தடுத்து வருதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இங்கே வந்து காவேரி வேறு என்ன வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி செம்ம டென்ஷனில் இருக்காங்க. காவேரி வந்து என்ன செய்கிறாங்கன்னா தாத்தாட்ட பேசுகிறாங்க. தாத்தா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கவலைப்படாதம்மா, எல்லாமே சீக்கிரம் சரியாயிரும், வேறு வழியே இல்லை, எல்லாத்துக்குமே நம்ம விஜயோட அம்மா வந்து பேசினா மட்டும்தான் சரியாகும்னு சொல்லி விஜயோட அம்மா வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. விஜயோட அம்மாட்ட நம்ம காவேரி பேசுகிறாங்க. நடந்தது எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. நீங்கள் வந்தால் மட்டும்தான் உங்கள் பையனை வந்து காப்பாற்ற முடியும், இந்த டயத்துலையாச்சும் நீங்கள் உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.